ஒ வடிவேல ஒரு படத்துல வந்து சொல்லுவார்ல நான் சங்கத்தை ஆள் அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு திராவிட வந்து பேச மாட்டாங்க அல்ல அனுப்பி விடுறது எல்லாரும் சுத்திட்டு போய் விழுந்தாங்க அடுத்த திருமுருகன் காந்திய அதையும் செவுல்லே அடிச்சு அனுப்புனாரு அடுத்தது திருமாவ அடுத்த அயிறுதி அப்புறம் கனிமொழி அவர்கள் வாயை திறந்து கூலின்னு ஏமா எல்லாத்துக்கும் வாயை திறந்தியே அங்க ஜகபர் அலி வந்து சமூக ஆர்வலர் வந்து கொண்டாங்களே அதை பத்தி அந்த அந்தம்மா இல்ல பஞ்சாப்ல நம்மள வச்சு அடிச்சாங்களே அதை நம்ம பிள்ளைகளை வச்சு அடிச்சாங்களே அதை பத்தி பேசுச்சா அந்த அண்ணா பத்தி இந்தியுமே பேச மாட்டாங்க சமூக ஆர்வல் ஜகபர் அலியை சொல்றீங்களே இந்த புதுக்கோட்டையில கல் எடுத்து வைக்கிறீங்க தஞ்சாவூர்ல மண் எடுத்து வைக்கிறீங்க இதுல பெரிய கொடுமை என்னன்னா கல்லணை கட்டியவரோட சோழனோட பேரை வச்சுக்கிட்டுதான் தஞ்சாவூர்ல மண் எடுத்துட்டு இங்க ஆட்சி எல்லாம் ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும். என் மனசுல உள்ள பாரமே குறைஞ்சிருச்சு ண்ணா. ஹேட்ஸ் யூ. ஏனா இப்போ உலக நெடிகளோ வந்திருக்கிற அரசியல் எடுத்து பார்த்தோம்னா, ஒன்னு தர்க்க போராட்டம். இல்ல ஏதோ ஒரு தத்துவத்தை வச்சு அரசியல். இல்ல ஒரு கொள்கையை முன்னெடுக்கிறது இல்ல அந்த கொள்கையை முன்னெடுத்துவர ஒரு பிம்பமா வச்சு செய்யற அரசியல் நடக்கும் அப்படி ஒரு கொள்கையை பிம்பமா வச்சு செய்யற அரசியலை முன்னெடுக்கிறவங்க அந்த கொள்கை எப்படியோ அதே மாதிரிதான் நடத்துக்குவாங்க இந்த திராவிட ஆட்சியில ஈவேராக கொள்கை பிம்பமா எடுக்கிறவருக்கும் அவங்க நடைமுறையில இருக்கிற அரசியலுக்கும் என்ன சம்பந்தம் கல்லை ஒளிச்சோன்னு தென்னை மரத்தெல்லாம் விட்டுனாங்க அன்னைக்கே கொஞ்சம் உசாரா இருக்கணும் நம்ம தவற விட்டுட்டோம் அதற்கும் இப்ப சாராய விற்கிறதுக்கும் என்ன சம்பந்தம் அவங்க பேசுற பெண்ணியத்துக்கும் இப்ப இருக்கிற அண்ணா அண்ணா யூனிவர்சிட்டி நடந்த சம்பந்தத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்ப பேசுற கொள்கை வேறு நடைமுறையில் அன்போடு ஏட்டு சுரக்காய் அழைக்கப்படுவார் என்னது ஏட்டு சுரக்காய் திராவிடத்தின் ஏட்டு சுரக்காய் அவரு யாரை ஏமாத்துறீங்க எத்தனை வருஷமா ஏமாத்திட்டு இருக்கீங்க பெண்ணியம் சமூக நீதினு எத்தனை வருஷமா ஏமாத்திட்டு இருப்பீங்க எது உங்க பெண்ணியம் எது உங்க சமூக நீதி ஓசி பஸ் சொன்னீங்களே அது சமூக நிதியா இன்ன வரைக்கும் அந்த யார் அந்த சாரம் தெரியாம இருக்கு அதான் பெண்ணியமா பல பேர் தாலி அறுத்துட்டு இருக்கீங்களா அது பெண்ணியமா உங்க எல்லாம் படிக்க வச்சதே நாங்க நாங்க போட்ட பிச்சைன்னு சொன்னீங்களே அது வந்து சமூக நிதியா அதெல்லாம் விட்டுருங்க இப்போ இறுதியா மதுரையில ஒரு படித்த கலெக்டரை எழுப்பி விட்டுட்டு திராவிடத்தின் நான் தான் தலைமுறைக்கு கழிவுறதுக்கு தயாரானீங்களே அதுதான் உங்க சமூக நிதியா இது திராவிடத்தின் தலை தலைமுறைக்கு கழிவுறதுக்கு நீங்க தயாராயிட்டீங்க அதற்கு ஒரு அமைச்சர் பதவி வேற அப்போ எத்தனையோ தமிழ் முகங்கள் கப்பலோட்டிய தமிழன் மேற்கொண்டு பெருந்தலைவர் தேவர் பெருமனகனார் போன்ற எத்தனையோ தமிழ் முகங்களை மறைத்து திராவிடம் பெரியார் என்னும் போலி முகத்தை கொண்டு வந்து முன்னாடி திணிச்சா நாங்க எப்படி அதை எதிர்க்காம இருப்போம் எப்படி எதிர்க்காம இருப்போம் கேட்கிறேன் அது இருக்கிறது தானே எங்க வேலை அதை எதிர்க்க ஒரு தைரியமான தமிழ் மகன் வந்துட்டான்னு எல்லாரும் கூடி நின்று உங்க அதிகார பலத்தை காட்டுறீங்க ஏன் சீமான நிக்கிறோம் எதற்காக அண்ணன் சீமானோடு நிக்கிறோம் எல்லாரும் சொல்றாங்க அம்மா தங்கச்சி அவர்த்த போகாதீங்க அவர் ஈழத்தை வச்சு அரசியல் செய்யறாரு ஈழ அரசியல் செய்யறாரு ஏய் அவர் ஈழத்தை வச்சு அரசியல் செய்யறதுனாலதான் அவர் கூட நிக்கிறோம் அதனாலதான் அவர் கூட நிக்கிறோம் புகைப்படம் மட்டும் எடுத்துட்டு வந்ததுனால இல்ல புகைப்படம் எடுத்துட்டு வந்து இத்தனை ஆண்டு

என்ன இதெல்லாம் அதாவது பாத்தா பாட்டு தான் பாடன்னு தோணுது